சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கின்றோம். இன்றைய ஆய்வு பகுதியில் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், மண்டியிட்டு அமெரிக்கா அமெரிக்காவின் சமாதானத்தை நிராகரித்த கவுதிகள், இறுகும் இஸ்ரேல் ஹிஸ்புல்லா மோதல், பிரித்தானிய குடிமக்கள் உடனடியாக வெளியேற வலியுறுத்தல், லெபனான் போர் தவிர்க்கப்பட வேண்டும் இஸ்ரேலை வலியுறுத்தும் பிரான்ஸ் ஜனாதிபதி, இஸ்ரேலை மீண்டும் சிறந்த நாடாக மாற்றப்போகிறோம் ட்ரம்ப் தெரிவிப்பு. ஏமன் நாட்டில் தொடங்கிய உள்நாட்டுப் போரில் தலைநகர் சனா உள்ளிட்ட பெரும் பகுதிகளை கவுதி படையினர் கைப்பற்றினர். ஏடன் உள்ளிட்ட சில நகரங்கள் ஐக்கிய அரபு அமீரகம், சவுதி அரேபியா ஆதரவு ஆட்சியாளர்கள் வசம் உள்ளது. இதனிடையே ஒட்டுமொத்த ஏமனையும் ஆட்சி செய்யும் உரிமையை கவுதிகளுக்கு வழங்க தயார் என்ற வாக்குறுதியினை அமெரிக்கா அளித்துள்ளதாக ஏமன் கவுதி படைகளின் அரசியல் குழு தலைவர் கிசாமல் அசாத் தெரிவித்துள்ளார். இதற்கு பதில் உபகாரமாக காசா விவகாரத்தில் கவுதிகள் தலையிடக்கூடாது என்றும் இஸ்ரேலுக்கு செல்லும் கப்பல்களை தாக்கக்கூடாது என்றும் அமெரிக்கா நிபந்தனை விதித்ததாக அவர் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவின் இந்த நிபந்தனைகளை ஏமன் கவுதி படைகள் திட்டவட்டமாக நிராகரித்துள்ளதாக அவர் கூறியுள்ளார். பாலஸ்தீனர்களுக்கான போராட்டம் அவர்களுக்கான விடுதலை கிடைக்கும் வரை ஓயாது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இஸ்ரேலுக்கு செல்லும் கப்பல்களையும் இஸ்ரேலுக்கு ஆதரவு தெரிவிக்கும் அமெரிக்கா மற்றும் பிரிட்டன் கப்பல்களையும் கவுதிகள் தாக்கி வருவதால் செங்கடலில் ஐம்பது சதவீதம் போக்குவரத்து குறைந்துள்ளது. இதனால் சுமார் ஒரு டிரில்லியன் டாலர் வர்த்தகம் முடங்கியுள்ளது. அதாவது எண்பத்தி நான்கு லட்சம் கோடி ரூபாய் முடங்கியுள்ளது. இது மட்டுமின்றி இஸ்ரேலில் முக்கிய ஈழத் துறைமுகம் மூடப்பட்டுள்ளது. அமெரிக்க ஆதரவு எகிப்து தனது சூயஸ் கால்வாயின் வருமானத்தை இழந்து தவித்து வருகின்றது. கவுதிகளின் தாக்குதலை தடுத்து கட்டுப்படுத்துவதற்கு அமெரிக்காவின் கூட்டுப்படை செங்கடலில் குவிக்கப்பட்ட நிலையில் அவர்களால் தாக்குப்பிடிக்க முடியாமல் அமெரிக்காவின் போர்க்கப்பல் ஒன்றும் மீண்டும் அமெரிக்காவிற்குள் திரும்பியுள்ளது. இதனால் அமெரிக்காவை இதுவரை நம்பி வந்த உலக வர்த்தக கம்பெனிகள் மற்றும் கப்பல் நிறுவனங்கள் தங்கள் பாதையை மாற்றி அமெரிக்காவின் நம்பிக்கை முனை வழியாக திரும்பிவிட்டன. இதனால் சர்வதேச அரசியலில் அமெரிக்காவின் கை பலவீனம் அடைந்துவிட்டதையும் காட்டுவதாக அமைந்து உள்ளது. இஸ்ரேலுக்கும் லெபனானின் ஹிஸ்புல்லா அமைப்புக்கும் மோதல் நாளுக்கு நாள் இறுகி வருகின்ற நிலையில் பிரித்தானிய மக்கள் உடனடியாக லெபனானில் இருந்து வெளியேற வலியுறுத்தியுள்ளனர். இஸ்ரேல் போர் விமானங்கள் ஹிஸ்புல்லா தலைவர் ஹசன் நஸ்ரல்லா சமீபத்திய இஸ்ரேலின் நகர்வுகள் தொடர்பில் தமது ஆதரவாளர்களுக்கு உரையாற்றும் போது இஸ்ரேல் போர் விமானங்கள் பெய்ரூட் நகரை வட்டமிட்டுள்ளது. இஸ்ரேல் முன்னெடுத்து பேஜர் தாக்குதல் மற்றும் ரேடியோ வெடிப்பு சம்பவங்களுக்கு எதிராக எச்சரிக்கை விடுத்துள்ள ஹசன் நஸ்ரல்லா பதிலடி உறுதி என்றும் தெரிவித்துள்ளார். குறித்த இரு தாக்குதல் சம்பவங்களிலும் மொத்தமாக முப்பத்தி ஏழு பேர் கொல்லப்பட்டுள்ளதுடன் மூவாயிரம் பேர் காயங்களுடன் தப்பியுள்ளனர். இதில் பலர் ஆபத்தான நிலையில் இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் பிரித்தானிய வெளிவிவகார அமைச்சர் டேவிட் லாஸ்மி தெரிவிக்கையில் லெபனான் நாட்டில் தற்போதைய நிலை கவலை அளிப்பதாக உள்ளது என்றார். அத்துடன் லெபனான் பிரதமர் நஜிப் மிகடியை தொடர்பு கொண்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் லெபனானில் தங்கியுள்ள பிரித்தானிய மக்கள் உடனடியாக அங்கிருந்து வெளியேற வேண்டும் என்றும் நிலைமை எப்போது வேண்டுமானாலும் தீவிரமடையலாம் என்றும் அவர் எச்சரித்துள்ளார். விமான போக்குவரத்து வாய்ப்பு இருக்கும் போதே அதை பயன்படுத்த வேண்டும் என்றும் அமைச்சர் டேவிட் லாமி கேட்டுக் கொண்டுள்ளார். மேலும் லெபனானுக்கான அனைத்து பயண திட்டங்களையும் பிரித்தானிய மக்கள் ரத்து செய்ய வேண்டும் என்றும் வெளிவிவகார அமைச்சரகம் கேட்டுக் கொண்டுள்ளது. இதனிடையே காசாவில் போர் முடிவுக்கு வரும் வரையில் இஸ்ரேலுக்கு எதிரான லெபனானின் எதிர்ப்பு நிலை தொடரும் என்று நஸ்ரல்லா எச்சரித்துள்ளது. முன்னதாக இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சர் ஜோவ் கலண்ட் தெரிவிக்கையில் போரில் புதிய ஒரு கட்டத்தை இஸ்ரேல் துவங்கியுள்ளதாக தெரிவித்துள்ளார். ஆனால் இஸ்ரேலின் இந்த பாதுகாப்பு அத்துமீறலை அமெரிக்கா உள்ளிட்ட முதன்மை நாடுகள் வேடிக்கை பார்ப்பதுடன் இதே நகர்வை இஸ்ரேலுக்கு வேறு நாடுகள் முன்னெடுத்தால் அமெரிக்கா இந்த நேரம் போர் பிரகடனம் செய்திருக்காதா என நிபுணர்கள் பலர் கேள்வி எழுப்பியுள்ளனர். இந்த நிலையில் லெபனான் போர் தவிர்க்கப்பட வேண்டும் என்று மக்ரோன் இஸ்ரேலிடம் தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் எக்ஸில் வெளியிடப்பட்ட காணொலி செய்தியில் நிதானத்திற்கு அழைப்பு விடுத்துள்ள பிரெஞ்சு ஜனாதிபதி போர் பதற்றம் அதிகரிப்பு என்பது யாருடைய நலனிலும் இல்லை என்று கூறியுள்ளார். மேலும் இம்மானுவேல் மெக்ரோன் ஒரு ராஜதந்திர பாதை உள்ளது, லெபனானின் ஒருமைப்பாடு, பாதுகாப்பு மற்றும் இறையாண்மை பாதுகாக்கப்பட வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். லெபனானில் ஒரு மோதலை தொடங்குவது மதிப்புக்குரியது என்று எதுவுமில்லை, பிராந்திய சாகாசங்கள் இல்லை, தனிப்பட்ட நலன்கள் இல்லை, எந்தவொரு காரணத்திற்கும் விசுவாசம் இல்லை என்று அவர் கூறினார். இந்த வாரம் லெபனானில் பேஜர் வெடிப்பு கொடிய தாக்குதலால் லெபனான் துக்கத்தினாலும் பயத்தினாலும் பாதிக்கப்பட்டுள்ளது என்று மக்ரோன் தொடர்ந்தார். மேலும் நாடு ஒரு உடனடி போருக்கு பாய்ந்து வாழக்கூடாது என்பதை வலியுறுத்தியுள்ளது. இது மட்டுமின்றி சமீபத்தில் அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலர் ஆண்டனி பிளிங்கனை மெக்ரோன் சந்தித்தார். இதில் இருவரும் லெபனானில் விரிவாக்கம் மற்றும் ராஜதந்திர தீர்வுக்கான அர்ப்பணிப்பு பற்றி விவாதித்தனர் என்று வெளியுறவுத்துறை செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்து அமெரிக்கா தேர்தலுக்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற நிலையில் வேட்பாளர்கள் தமக்கான பிரச்சார நிகழ்வில் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் பிரச்சார நிகழ்வு ஒன்றில் இஸ்ரேலை மீண்டும் சிறந்த நாடாக மாற்றப் போகிறோம் என்று ட்ரம்ப் கூறியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. வியாழனன்று நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனாதிபதி தேர்தலுக்கான தனது பிரச்சாரத்தால் நடத்தப்பட்ட நிகழ்வில் முன்னாள் அமெரிக்க ஜனாதிபதி அமெரிக்காவிற்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான உறவை பற்றி விரிவாக பேசினார். நாங்கள் இஸ்ரேலை மீண்டும் சிறந்ததாக மாற்றப் போகிறோம் என்று ட்ரம்ப் கூறினார். நான் உங்கள் பிரதமராக விரும்புகின்றீர்களா என்று வாஷிங்டன் டிசியில் நடந்த நிகழ்வில் அவர் கூட்டத்தினரிடம் கேட்டார். ஜெருசலேமை இஸ்ரேலின் தலைநகராக அமெரிக்கா அங்கீகரித்தது மற்றும் ஆக்கிரமிக்கப்பட்ட கோலன் குன்றுகள் மீதான இஸ்ரேலின் இறையாண்மை உட்பட தான் ஜனாதிபதியாக இருந்தபோது இஸ்ரேலை ஆதரித்ததன் சாதனை குறித்தும் ட்ரம்ப் பேசினார். இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஒப்பந்தத்தை இஸ்ரேலுக்காக இதுவரை செய்ததில் மிக மோசமான ஒப்பந்தம் என்றும் ஈரான் அணுசக்தி ஒப்பந்தத்தை முறித்துக் கொண்டதே இஸ்ரேலுக்கு அவர் செய்த சிறந்த காரியம் என்றும் கூறியதாக அவர் கூறினார். அடுத்து பேஜர் குண்டுவெடிப்புகளில் பயன்படுத்தப்பட்ட பாகங்கள் தைவானில் தயாரிக்கப்படவில்லை என்று அமைச்சர்கள் கூறுகின்றார்கள். செவ்வாயன்று லெபனான் மற்றும் சிரியாவில் நடந்த பயங்கர குண்டுவெடிப்புகளில் ஆயிரக்கணக்கான பேஜர்களில் பயன்படுத்தப்பட்ட பாகங்கள் தைவானில் தயாரிக்கப்பட்டவை அல்ல என்று தைவானின் பொருளாதார அமைச்சர் கூறியுள்ளார். குறைந்த இறுதி ஐசி மற்றும் பேட்டரிகள் ஆகும், இவை தைவானில் உருவாக்கப்படவில்லை என்று என்னால் உறுதியாக சொல்ல முடியும் என குவோஜிக்கி செய்தியாளர்களிடம் கூறியுள்ளார். இந்த விவகாரம் தொடர்பாக தொடர்பான விசாரணையின் ஒரு பகுதியாக தைவான் வழக்கறிஞர்கள் கோட் அப்பல்லோவின் நிறுவனரும் இயக்குநருமான இக்ஷோ சிங் குவாங்கிடம் வியாழக்கிழமை விசாரணை நடத்தியமை குறிப்பிடத்தக்கது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam T V news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.